சோம்பேறித்தனத்திலிருந்து நாம் எப்படி வெளியே வருவது என்பதை நாம் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்த்துவிட்டு ஒரு சில எளிய வழிகளை பார்க்கலாம். சோம்பேறியாக இருந்தால் முன்னேற்றமே இருக்காது. இந்த சோம்பேறித்தனம் நம்ம கிட்ட ஏற்படுவதற்கு முதலில் என்ன காரணம் என்று பார்த்தால், நாம் எடுக்கும் ஓய்வுக்கும் சோம்பேறித்தனம் என்பதற்கும் வேறுபாடு உள்ளது. வேலை நிறைய செய்துவிட்டு அத்தகைய வேலைப்பளுவின் காரணமாக எடுப்பதுதான் ஓய்வு. ஆனால் வேலையே செய்யாமல் வேலை செய்த மாதிரி ஓய்வு எடுத்துக்கொள்வதுதான் சோம்பேறித்தனம். அது ஏன் நமக்கு ஏற்படுகிறது என்றால் பல வகையான காரணங்கள் உள்ளது. அதை விட்டுவிட்டு சோம்பேறித்தனத்தை எப்படி தவிர்ப்பது என்பதை பார்க்கலாம். முதல் வழி என்னவென்றால், நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக வேலை செய்வதால் இந்த சோம்பேறித்தனமா அல்லது நீண்ட தூரத்துக்கு பயணம் செய்வதால் சோம்பேறித்தனம் வருகிறதா? இரத்த சோகையால் சோம்பேறித்தனமா? ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு என்னும் நோயால் சோம்பேறித்தனம் உள்ளதா? இந்த சோம்பேறித்தனம் ஏன் என்று நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்க வேண்டும். அதற்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தெளிவுபடுத்தி அட்டவணைப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, சோம்பேறித்தனம் நம்மை விட்டு அகல வேண்டும் என்றால் நாம் நம்முடைய செயலை அப்புறம் பார்த்து கொள்ளலாம், நம் வேலையை பிறகு செய்து கொள்ளலாம் என்னும் வார்த்தையை சொல்லவே கூடாது. ஒரு விஷயம் சொல்வார்கள், நன்றே செய், அந்த நன்றும் அன்றே செய். நாம சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை இன்றே செய்ய வேண்டும். அதுவும் அன்றே செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தோம் என்றால் கண்டிப்பாக சோம்பேறித்தனம் ஆண்டவே அண்டாது. மூன்றாவதாக, ஓய்வே இல்லாமல் இருப்பது, சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் நமக்கு ஒருவித சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். நாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்க வேண்டுமோ அதே அளவுக்கு தூக்கம் நமது உடலுக்கு மிகவும் முக்கியம். இரவில் நன்றாக உறங்கினால் மட்டுமே பகலில் சோம்பேறித்தனம் நமக்கு வரவே வராது. ஆனால் நாம் தற்போது நமது உடலுக்கு தேவையான உறக்கத்தை கொடுப்பதில்லை. அதற்கு பதிலாக ஸ்மார்ட் போனை கையில் வைத்துக்கொண்டு நீண்ட நேரம் செல்போனிலேயே பொழுதை கழிக்கிறோம். அதுவும் ஒரு காரணம். நாம் செல்போனில் பொழுதை கழிப்பதில் ஒரு வரைமுறை வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். இல்லையென்றால் நேரம் விரயமாகுமே தவிர எந்த பலனும் இருக்காது. சோம்பேறித்தனம் தான் மிஞ்சும். நான்காவதாக, ஒரு செயலை செய்கின்ற போது அதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு, உடற்பயிற்சி செய்வதால் நமக்கு உடல் இளைக்கும், பார்ப்பவர்கள் நம்மை பாராட்டுவார்கள், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அதை விடுத்து உடற்பயிற்சி எடுக்கவில்லை என்றால் உடல் கெட்டுவிடும், உடல் எடை அதிகரிக்கும், பார்ப்பவர்கள் எல்லோரும் கேட்பார்கள். அது நமக்கு பலவீனத்தை கொடுக்கும். ஒரு செயலை நாம் எப்பொழுது சிறப்பாக செய்யும் போது அதனால் கிடைக்கும் பலன்களும் அதிகமாக இருக்கும். ஒரு செயலை செய்யாமல் இருந்தால் அதனால் ஏற்படும் இழப்புகளையும் நாம் யோசித்து செயல்பட்டால் சிறப்பாக செயல்பட ஏதுவாக இருக்கும்.
ஐந்தாவதாக நாம் நம்மை முதலில் உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் சரியாக தான் செய்கிறேன், என்னுடைய வேலையை நான் சிறப்பாக செய்துள்ளேன், என்னால இந்த செயலை செய்ய முடியும், என்னால் வெற்றி பெற முடியும் என்று நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொண்டால் சோம்பேறித்தனத்தில் இருந்து வெளியே வரலாம். ஆறாவதாக நாம நமக்கு ஒரு லட்சியத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். எடுக்கும் லட்சியத்தை சிறிய விஷயத்தில் எடுக்க வேண்டும். ஒருவேளை பெரிய லட்சியத்தை எடுத்து அதை சாதிக்க முடியாமல் சென்றால் அதை இந்த சமூகம் கேலி கூத்தாகத்தான் பார்க்கும். எனவே நம்மை இன்னும் சோம்பேறித்தனத்திற்குள் தள்ளிவிடும். நாம் நம் முயற்சியை கைவிட்டு விடுவோம். அதனால் சிறிய சிறிய லட்சியங்களை தேர்வு செய்து வெற்றி பெறலாம். நமக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். எனவே படிப்படியாக வாழ்த்துக்களையும் மற்றவர்களின் பாராட்டுகளையும் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். சோம்பேறித்தனம் நம்மை ஆண்டவே அண்டாது என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.